டியூனா என்னவா
ஹலோ,
பாருங்க, அப்படியே ஏலம் போடுறாங்க.
காத்தியம் சொல்லுவாங்க. இது அவிச்சு சாப்பிடுவாங்க. இது அவிச்சு, இது ட்ரை பண்ணி சம்மந்தி அரைக்குவாங்க.
அவிச்சு சாப்பிட்றேன்.
அந்த மேல இருக்க தோலி மாத்திரம் உரிச்சா மதி. வேஸ்ட்டு ஆட்டி அரைச்ச மாதிரி இருக்குது.
ஆ, சூற மீன், கண் உழுவ உழுவ மீனா?
വലിയ ചൂര തരാവാ. தமிழ்நாட்டில் உழுவன்னு சொல்லுவோம்.
இங்கே இது வேற மீன்.
விடிய விடிய மீன் வரும்.
விடிய விடிய மீன் வேற. சரி சரி. திரும்புகிற இடமெல்லாம் பச்சை பசுருன்னு காணப்படுற இந்த கேரளாவில் இயற்கைக்கு பஞ்சமே இருக்காது. அதே மாதிரி இந்த கேரளாவில் கடற்கரை ஓரங்களில் மீன் பிடிக்கும் பஞ்சம் இருக்காது. ஆசியாவிலேயே மிகப்பெரிய துறைமுகம் வரக்கூடிய இந்த கேரளாவில் Vizhinjam மீன் சந்தையை தான் பார்க்க போகிறோம்.
சம்மந்தி சம்மந்தி ஒரு சம்மந்தி ஆட்டியாது. എനിക്ക് ആ മീൻ കറി മീൻ കറി ആവാൻ വീട്ടിൽ വന്നില്ല. சரி, ഞാൻ വിളിച്ച് പറയാം. ഏ ம் சரி.
ஏன் எல்லாம் பூட்டி இருக்கு?
இது நைட்டு தான், இது ஈவினிங் டைம் தான் ஓப்பன் பண்ணுறது எல்லா ஷாப்பும்.
ஆஹா,
இது நைட்டு பன்னிரெண்டு ஒரு மணி வரை தான் ஷாப்பு இருக்கும்.
இருக்குமா?
வெளுக்க வெளுக்க த்ரீ ஓ கிளாக் ஃபோர் ஓ கிளாக் வரை இது சாப்பாடு.
என்ன கடைகள் இருக்கு? சாப்பாடு கடைகள்?
அதான் ஃப்ரெஷ் மீன் கிரில் பண்ணி தர்றது, பொரிச்சு ஃப்ரை பண்ணி தர்றது, அப்படி அந்த மாதிரி ஃபிஷ் பார்பிக்யூ எல்லாம் இருக்குது.
ஆ, ஓஹோ, ம், ஆ,
ஃபுல்லு சீ ஃபுட்டு மட்டும்தான் இங்கே.
ஓ,
இதான் ஹார்பரில் இப்போ தான் ஏழு மணி நடக்குது.
ஹார்பர். ஆ,
ஆனால் ഇവിടെ ഭയങ്കര இதுதான்.
இங்கே முஸ்லீம் பள்ளி வாசல்.
இது இது ஒரு ஃபேமஸாக சர்ச்சாக இருக்கு இங்கே.
ஆ,
ഇവിടെ ജമാഅത്തിലെ പണ്ട് എന്നെയോ ബ്രിട്ടീഷ് സംഭവം എന്നെ ഇതൊക്കെ എനിക്ക് அது தெரியாது.
கதை தெரியல. ம்,
அது ഒരുപാട് സ്റ്റോറി இருக்குது, ഒരുപാട് സ്റ്റോറി இருக்குது.
இருக்கா?
இன்னைக்கு ஃப்ரைடே ஆகி ഒരുപാട് ப்ளே பண்ணி போகிறாங்க.
ப்ரே பண்ணிட்டு போகிறாங்க. ம் ம்
ஒரு இதுதான் இது. அது ഇവിടുത്തെ ഫെസ്റ്റിവൽ ഭയങ്കര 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 ഫെസ്റ്റിവലാക്കി ஆனால் ഇവിടെ வந்து பக்கத்து பக்கத்து ஊர் எல்லாரும் இங்கே வருவாங்க.
ம்
இது ഇവിടെ ஹார்பர் இல்லையா, இந்த ஹார்பரில் அது நல்ல அலை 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 அடிக்குമ്പോൾ அலை மீன்ஸ் கடல் தெரியல, நல்லா கடல் அடிக்கும்போது இங்கே எல்லா வள்ளம் இங்கே தான் போடுவாங்க.
ஓ, கடல். ஓ, ஆ, மேலே ஏற்றி விட்ருவாங்க இதில்.
மேலே கேத்தி இங்கே அடுக்கி பொறுக்கி வைக்குவாங்க. அதனால நமக்கு இங்கே தான் சேஃப்டி இருக்குது.
ம் ம்
இங்கே எத்தனை அலை அத்தனை அடிக்காது. இதான் ஹார்பர், புதிய ஹார்பர் இருக்கு பாருங்க.
ஓ, அப்பா பெருசு தான்.
அதான் கப்பல் கப்பல் கண்ட கண்ட கப்பல் இருக்குது.
கப்பல் நிற்கிது. ம்
கொஞ்சம் பத்த போகலாம்.
ஆ,
இதை பாருங்க, அவங்க வேலை வேலை பண்ணுறாங்க.
ம் வலை பின்னுறாங்க.
ஆ
ம்
இன்னைக்கு மட்டு வைக்க வேண்டி இன்னைக்கு வேலைக்கு போக வேண்டி இതൊക്കെ கட்டுறாங்க.
ம்
அதாவது இப்போ சண்டே ഇതൊക്കെ போவாங்க.
ஆ
அதான் அவங்கள வேலை வேலை அடிக்கிறாங்க. ഇതൊക്കെ அவங்க லைஃப் தான். இதை விட்டு அவங்க வேற ஒரு வேலையும் தெரியாது.
ஆ தெரியாது. ஆ இதான் அவங்களோட பிரதானமான தொழிலாக இருக்குது, மீன் பிடிக்கிறது.
ஆ இதான் பிரதான தொழில் எங்களுக்கு.
ம்
இங்கே முஸ்லீம்ஸு சண்டே தான் போகும்.
இங்கே முஸ்லீம்கள்லாம் சண்டை மட்டும் சண்டை போவாங்க.
முஸ்லீமாக்கள் சண்டே மட்டும் போவாங்க.
சண்டை சண்டை மட்டும் போவாங்க.
ஆ ஞாயிற்றுக்கிழமை மட்டும்.
ஞாயிற்றுக்கிழமை மட்டும்தான் போவாங்க. இங்கே
ம்
கிறிஸ்டியன்ஸும் சண்டே போகும்.
கிறிஸ்டின் சண்டை போக மாட்டாங்க, பாக்கி எல்லா வருஷமும் போவாங்க.
ஆ பெரிய ஹார்பர் தான்.
ஆ இது எங்காணி வள்ளம் கப்பல் இருக்குது. இந்த கப்பல் வரும் ഇവിടെ.
ம்
இல்லை போட்டு இல்லையா, சின்ன வள்ளங்கள்.
ஓ
இதில் நேம் என்ன சொல்லுமா தெரியாமா?
ப வல்லம் தான்.
வள்ளம் தான். அவங்க உள்ள வள்ளம் தான் சொல்கிறாங்க.
ம் இங்கே வல்லம் தானா?
இங்கே வள்ளம் தான். ஆ நான் கொஞ்சம் ஏழுமே நடக்குது.
ம்
பாக்கி நம்ம ஒருபாடு கூட்டம் காண முடியும்.
ஆ இது நேச்சரா இல்லையே? இது நேச்சுரல் ஹார்பரா இல்லையே?
ஆ நேச்சுரல் ஹார்பர் அண்டா கொஞ்சம் தான் இருக்குது, பிஸி இல்லை.
ஆ ஆ இதில் ஒரு சர்ச் இருக்குது,
ஆ இது ஓல்டு சர்ச்.
Old church.
இது ஓல்டு சர்ச். அதாவது பிரிட்டிஷார் இருந்தப்போ இந்த சர்ச் இருக்குது.
ஆ
அது கொஞ்சம் பிஸியாக இருக்குது.
ஓகே. இந்த மீன் வச்சுருக்காங்க.
ഇവിടെ ஃபிலிம் ஆக்டர் எல்லாம் வருவாங்க.
ஆ
ഇവിടെ சாலை இல்லை கோவில்
இப்போ இந்த பக்கத்தில் இப்போ
சூறை இருக்குது. சூறை கேரளா சூறை மீன்.
சூற மீன் இங்கே இதில் கூட்டிட்டு வாங்க, அக்கறை போவோம்.
இது அயில, இது அயில மீன்.
ஐல மீன் என்ன ஃப்ரெஷ்ஷாக உடனே இங்கேயே பிடிச்சி இங்கேயே கூடுறாங்க பாருங்க.
ஆ எல்லாம் ஃப்ரெஷ் தான்.
இங்கே
சூறை அடிக்கட்டு, சூறை அடிக்கட்டு, வீட்டில் கொண்டு கொடுக்கட்டு ஆரம்பிச்சு ആളുകളെ നിങ്ങൾ വേണ്ട ചെയ്യാൻ കൊണ്ടുവിടില്ലേ? ആറാം ആ വിലക്ക് കൊണ്ടുപോയി
பாருங்க மீன். என்ன மீன் இது?
சூறை சூறை
சூற மீன். சூற மீன்.
இங்கே சூறை கனவா கனவா கனவா
இங்கே பாருங்க பூவன் கனவா, பெரிய பெரிய கனவா.
பொண்ணு சொல்லிட்டு வருவாங்க. இங்கே இங்கே எல்லாரும் வருவாங்க.
ஆ ம் பா உள்ளே போய் பார்ப்போம்.
கோபம் இங்கே
இங்கே பாருங்க நிறைய மீன்கள்.
இந்த மீன் மீன் ஏலம் விളിக்கிறாங்க. மீன் ஏலம் விളിக்கிறாங்க.
ஆ கூவுறது மீன் மீன் கூவுறாங்க. உங்களுக்கு காட்டுற பாருங்க.
ஆ மீன் ஏலம் விളിக்கிறது இங்கே.
கூரல் கூரல் மீன்
இது இது எத்தனை? இது இருநூறுவாய்க்கு சொல்கிறாங்க. இருநூறு டூ ஹண்ட்ரட்.
இருநூறுவா கிலோ. ஓ டூ ஹண்ட்ரடா?
ஒரு நூறுரூவாடி, இருநூறுவாடி. அதனால ஒன்றும்
இல்லை நூறுரூவா நூறுரூவா.
கிளாத்தி கிளாத்தி கிழங்கு கிளாத்தி கிளாத்தி.
முரல் மீன் நல்லா இருக்குது. முரல் மீன் சின்ன சின்ன மீன். கூரல் இங்கே கூறுறாங்க. பொதுவாக இந்த கூரலுங்கிறது எல்லா இடத்துலையும் ஒன்றா தான் இருக்குது. எல்லா இடத்துலையும் ஒரே மாதிரி தான் கூறுறாங்க. இந்த பாருங்க மீனெல்லாம்
இதான் மீன் ஏலம் விളിக்கிறது.
ஏலம் பீக்கியா.
இதுதான் இதுதான் வல்ல, இது வல்ல. அந்த வளத்தை மீன் மீன் கொண்டு வர
ஆ இந்த மீன் எடுத்துகிட்டு வராங்க.
அதே போல மீன் கொண்டு வராங்க.
ம் இதில் இருக்கு மீன்.
ஆ இது சுண்ண பண்ணிக்கலாம் சேட்டா, சுண்ண பண்ணிக்கல. இது சூண்டப்பாடியில சூண்டப்பாணி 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 அதாவது அந்த கையில் கையில் போய் வேலை பண்ணுறது.
இந்த சுண்டை பாடி. ஆ தூண்டில் மீன்.
ஆ தூண்டில் மீன் தூண்டில்.
தூண்டில் மீன். ஆ ஆ
ഇവിടെ മൂന്ന് മണിക്ക് ഇപ്പോൾ വെളു പോയിട്ട് മൂന്ന് മണിക്ക് ചേട്ടാ പോയത്. മൂന്ന് മണിക്ക് പോയിട്ട് പിടിച്ചിട്ട് വന്നത്.
பிடிச்சிடுவாங்க. ஆ காலையில் போவாங்க.
ആ കാല വേല
ம் சரி அப்படி இங்கே பக்கம் பார்ப்போம். கூடுறாங்க அப்படின்னு
പടാ അല്ലേ
அப்படி அப்படி சுற்றி போயிட்டு வரேன். இந்த இவங்கெல்லாம் கூரலாக்கள் கூறுவாங்க மீனை போட்டுட்டு. இந்த அங்கே கூறுறாங்க பாருங்க. நானூறுரூவாய்க்கு வாங்கியிருக்காங்க இந்த மீன். ஆயிரத்தி ஐநூறு. இந்த மீன் தான் நானூறுரூவாய்க்கு இப்போ விற்றுருக்காங்க. ஆயிரத்தி இரநூத்தி ஐம்பதாம் இந்த மீன் பாருங்க. எல்லா இடத்துலையும் ஒரே மாதிரி தான் இருக்குண்ணே கூரல். இங்கே கழுகு. இங்கே பாருங்க சேர்ச். இங்கே ஆக்கள் எல்லாம் கருப்பு கலர் மீனை, கருங்கருப்பு கலரில். நாகப்பட்டினத்துலேயும் பார்த்து மீன் அதே தான் கருப்பு கலர். என்ன மீன்?
கிளாத்தி கிளாத்தி.
கிளாத்தி.
உங்க ஊர்ல என்ன சொல்லுங்க?
இந்த மீன் இல்லை கிளாத்தி.
இந்த இல்லை, இது கிளாத்தி. இது
இந்த மீன் இந்த நாட்டில் கிடையாது, தமிழ்நாட்டில்
அந்த கிடையாதா? இது காக்கையும் சொல்லுவாங்க.
தமிழ்நாட்டில்
இது அவிச்சு சாப்பிடுவாங்க. இது
சாப்பிட நல்லா
அவிச்சு சாப்பிட்றது.
அவிச்சு இது ட்ரை பண்ணி சம்மந்தி அரைக்குவாங்க. நல்லா டேஸ்டாக இருக்கும்.
குழம்பும் நல்லா இருக்கும், பொரிக்கவும் நல்லா இருக்கும்.
ஆ
அந்த மேலே இருக்க தோலி மாத்திரம் உரிச்சா மதி, டேஸ்ட்டு ஆட்டி அரைச்ச மாதிரி இருக்குது குழம்பு.
ஆ ஆ கிலோ என்ன? இது என்ன விலை போகுது?
இது நரி மீன், கிழங்கா மீன் சொல்லுவாங்க இங்கே,
நரி மீனா?
இங்கே கிழங்கு நாக்காடி
நாக்காடின்னுவாங்க இங்கே.
நாக்காடி.
நம்ம ஊரில் கிழங்கா உழுவன்னுவோம்,
கிழக்கன் உழுவ.
உழு உழு.
தமிழ்நாட்டில் உழுவன்னு சொல்லுவோம்.
உழுவ மீனா?
ஆ
நாங்கள் கிழக்கன் என்றோம்.
எது மீன் சொல்லுவாங்க?
இங்கே நாக்காடி.
தமிழ்நாடு நாக்காடி. ம், இந்த பாருங்க நாக்காடி மீன்.
இப்போ யூடியூப்பில் போடுறாரா? மதுரை சாமி
மாத்திரம் மாத்திரம்
இங்கே எவ்வளோ காலம் இருக்கீங்க வந்து?
முப்பது வருஷம் வந்துருக்கு இதே இடம்.
முப்பது வருஷமாக இங்கே தான் இருக்கீங்க.
டெய்லி ஒரு வெள்ளம் பிடிச்சா ஒரு பொடி தருவாங்க. அது ஒன்றா ரெண்டாக வாங்கி
இங்கே என்ன டைமில் இப்போ நிறைய மீன் பிடிபடுறது தெரியுமா?
இப்போ கேட்க முடியும்.
ஓ ஆ
சீசன் அப்போ விடிய விடிய மீன் வரும்.
விடிய விடிய மீன் வரும்.
சீசனுக்கு
சீசன்
இப்போ இந்த மீன் என்ன செய்வாங்க ஆக்கள்? வியாபாரம் செய்கிறது கொண்டு போகிறதா இல்லாட்டி
ஆ வியாபாரம் தான். வெளியில்
எக்ஸ்போர்ட் எக்ஸ்போர்ட்
எக்ஸ்போர்ட் பண்ணுறது இங்கே?
வெளியே
இங்கேருந்து எல்லா ஊரில் மீன் போகும்.
ஆ
நல்லா போவோம். எல்லா ஆட்களும் கச்சடைக்கும் போகும், கறிக்காகும் எல்லாம் வாங்கிட்டு போவாங்க.
ம்
நூற்றம்பது ரூபா.
வாங்க வாங்க, அவங்க பிஸ்னஸ் பண்ணுங்க, அவங்க பிஸ்னஸ் பண்ணுங்க.
சரி, எப்படி அங்கே வாங்க. ம்
ചൂര എടുക്കണ്ട, പച്ചറങ്ങ ചൂര തരാവാ, വലിയ ചൂര തരാവാ.
சூற மீன்.
അത് മോനെ
மீன் தீர்ந்துருக்கீங்களா?
മോനെ ചാള ഞാനും തീമിരിക്കുന്ന ചൂര എല്ലാം കരിമ്പ് കരിമ്പ് ചൂര വാ.
கால் வைக்கிற இடமெல்லாம் மீனாக தான் இருக்கு. இங்கே பாருங்கள், சட்டி சட்டியில் மீன். இந்த டைம் பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த என்ன சொல்கிற மீனெல்லாம் வந்து கொடுத்து விற்றுட்டாங்க நிறைய பேர். இப்போ நேரத்தை பார்த்தீங்கன்னு சொன்னால் சரியாக ஒன்று நாற்பது மதியம். அதாவது இங்கே மீன் கொண்டு வர டைம் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு காலையில் பதினோரு மணிலேருந்து ஒரு ரெண்டு மணி மட்டும் மீன் கொண்டு வந்துகிட்டே இருப்பாங்களாம். இந்த இடம் வந்து சரியான ஃபேமஸான இடம். அதோட இங்கே இருக்கிற இந்த முஸ்லீம் பள்ளிவாசலுக்கு ஒரு கதை இருக்குது, இங்கே இருக்கிற ஒரு சேர்ச்சுக்கு ஒரு கதை இருக்குது. அப்படி ரொம்ப பழமையான ஒரு இடம் தான் இந்த இடமே. இந்த சேச்சி நாயகனை காட்டியிருப்பேன். இந்த மீன் கொண்டு வந்துட்டாங்க. மீன்
இது இது தங்கல் வெள்ளம்.
தங்கல் வலை.
பழைய ரெண்டு நாளைக்கு ஸ்டே பண்ணுவாங்க.
ஆ
சாப்பாடெல்லாம் வீட்டில் கொண்டு போவாங்க.
ஆ ஆ
அதில் புளி தண்ணி ஒழிச்சு சாப்பிடுவாங்க. இதில் இங்கே வலை பணியும் செய்வாங்க, மற்ற பணியும் செய்வாங்க.
ஓகே. ம் ம்
அங்கே அங்கே போ அங்கே வள்ளம் வரும். நீங்கள் வீடியோ எடுங்க.
எப்படி இருப்போம் நனைஞ்சா பரவாயில்ல, குளிக்கிறதானே.
இல்லை பேண்ட்டு ட்ரை ஆகிடுமே. அங்கே கொஞ்சம் ஆழம் இருக்குது.
ம் இதெல்லாம் வந்து நாள் ரெண்டு நாள் மூணு நாள்னு சொல்லி போய் நிற்பாங்களாம்.
ஆ ரெண்டு நாளைக்கு இருப்பாங்க, இப்போ ஒரு வீக் இருக்காங்க, அன்னைக்கு டூ டேஸ் இருப்பாங்க, அப்படியே இருப்பாங்க.
ம் டூ டேஸ் எப்படி இருப்பாங்க. இந்த இவங்களும் வந்துட்டாங்க.
தண்ணி குடிக்கிற கண்டா ഇവിടെ தண்ணி கொண்டு வாங்க.
தண்ணி கொண்டு வர்றதுன்னு.
ஆமாம், சிலவங்க போட்டில் கொண்டு வாங்க, சிலவங்க கேன் இல்லையா, இந்த கே வலி கேன் போட்டு கொண்டு வாங்க.
ம் தாங்களோட
அவங்க மீன் மீன் எடுக்கிறாங்க.
இந்த மீன் எடுத்துகிட்டு போகிறாங்க பாருங்க.
பொள்ளாச்சி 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 சின்ன பொள்ளாச்சி உருளை
இந்த அவங்களும் தண்ணியெல்லாம் கொண்டு போகிறாங்க பாருங்க.
ഇവിടെ ഇവിടെ തന്നെ ഇതിന് ലൈസൻസ് കൊടുക്കുന്നത്. இப்போ പെർമിറ്റൊക്കെ ഇവിടെ തന്നെ കൊടുക്കുന്നത്. വെള്ളത്തിന് ലൈസൻസ്.
பீச் இது சர்ச். ஓ எடுத்துட்டேன் எடுத்துட்டேன். இதெல்லாம் கவர் பண்ணணும். அப்படியே போய் எடுத்துட்டேன். இந்த பாருங்க, அப்படியே ஏலம் போடுறாங்க. எண்ணூறுரூவாயா மூளை மீன்? என்ன மீன்?
இது பொள்ளாச்சி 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 பொள்ளாச்சி.
பொல்லாறு பொல்லாறு.
YouTube YouTube channel channel channel.
இங்கே இது வேற மீன். இந்த அப்படியே தொழிலுக்கு போகிறாங்க. கொண்டு வந்து மீன்களை இறக்கி வச்சுட்டு அப்படியே உடனே தொழிலுக்கு போகிறாங்க. இந்த பக்கத்தில் அள்ளி போடுறாங்க மீனெல்லாம் பாருங்க. கூடையில் ஐஸே இல்லை மீனில், அப்படியே ஃப்ரெஷ் மீனாகவே இருக்குது. எல்லா இடமும் ஐஸ் அடிப்பாங்க, நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குன்னு. ஓ
அங்கே மீன் கை
இங்கே ஒரு மீனில் கூட ஐஸ் அடிக்கலை. இப்போ தான் பார்த்தீங்க சொன்னால் ஐஸ் அடிக்கிறாங்க. என்னத்துக்குன்னு சொன்னால்
இது தெரச்சி
திருக்க திருச்சி திருச்சி அம்பேர் நாம் திருக்கண்டுவோம்.
தெரச்சி தெரச்சி தெரச்சி
இது மீன் சந்தை பக்கத்துலேயே. இங்கே பிடிச்சி கொண்டு வந்து இதில் அப்படியே சந்தை பண்ணுவாங்க. எக்ஸ்போர்ட் பண்ணுறதுக்கு வாகனங்கள்லாம் இதெல்லாம் தூரத்துக்கு கொண்டு போகணும்னு சொன்னால் இதில் அந்த இதுகளை வச்சு கொண்டு போயிடுவாங்க. ஆ ஆ வெட்டியை கொடுக்குற இடம்னே.
கட் பண்ணி கொடுக்குறது.
இந்த மீனை வாங்கிட்டு வெட்டி எடுக்கணும்னு சொன்னால் பக்கத்துலேயே வந்து வெட்டி எடுப்பாங்க. எங்களுக்கு அங்கேயும் இதே மாதிரி தானே இருக்குது. இங்கே வெட்டி எடுக்கிற இடம் இதெல்லாம். இவங்களுக்கு காசு கொடுக்கணும்ண்ணே கொஞ்சம் வெட்டுறதுக்கு, க்ளீன் பண்ணுறதுக்கு.
ஆ அது வெட்டுற காசு கொடுக்கணும்.
பெரிய ஹார்பர் தான். இதில் பிடிக்கிற மீனை இங்கே வந்து விற்றுருவாங்கண்ணே.
ஆ
இங்கே வாங்க சந்தையில் மீன்களை. ம்
கேர கேர இது கிங் ஃபிஷ்.
இல்லை பெருசாக கிங் ஃபிஷ் நல்ல சதையாக இருக்குது.
ம் ஓ
கிங் மீன் இங்கெல்லாம் ஃபுல்லாக ஃபுல்லாகவே மீன் தான். போமா
இது வந்து
மீனில் டியூனா என்னவா
ஹலோ ஓ ஓ
அண்டி சவிட்டு பத்துனா மீன் வேண்டுட்டாமே என்ன? மீன் வேணா போட்டோ எடுக்கக்கூடாது என்ன?
ஆ
அப்படியே பார்த்தீங்க சொன்னால் இங்கேயும் அப்படியே சந்தைகள் தான். இப்போ நாங்கள் சந்தையை விட்டு போய் கொண்டிருக்கிறோம். இங்கே பக்கத்தில் கருவாடெல்லாம் போட்டுருவாங்க.
Life fish.
Dry fish. போன முறை வந்து இதே மாதிரி தான் கேட்டாங்க.
ஆ
ம் வீடியோ எடுக்கையா வந்தீங்கண்டு மீன் வாங்கலையாண்டு.
அது சும்மா நம்ம இந்த ஊரில் தான், நம்ம பக்கம் லோக்கல் தானே, அதனால் சும்மா கேட்குறது.
ம் ம்
நம்ம இப்போ இங்கே போகிறது தெரியுமா, அங்கே கையை சூண்டை கையில் மீன் பிடிக்குது.
கையில் கையால் மீன் பிடிக்கிறது தூண்டல் போட்டு இப்போ
ஆ சூண்டை போட்டு இது இங்கே ஃபேமஸ். அதாவது கடலை பார்த்து கொடுக்கறதுக்கு வேண்டி வச்சுருக்காங்க.
ஆ இங்கெல்லாம் சுனாமி வந்ததா?
இங்கே சுனாமி இல்லை, வேலிக்கேற்றம் வந்தது. அது சின்ன சுனாமி.
சுனாமி ஆ குறைவா.
இந்த கொரோனா Thiruvananthapuram
இப்போ நாங்கள் ஹார்பருக்குள்ளேயா போகிறோம்?
இங்கே அதெல்லாம் மண்டாடி கடலை பயம் அவங்க லேபு.
யார்
ம்
ம்
சந்திராசன்
இது மற்ற கையில் மீன் பிடிக்கிறது.
கையில் மீன் பிடிக்கிறதா? ஆ இவங்க பிடிக்கிறாங்க என்ன இப்போ?
ஆ பிடிக்கிறாங்க.
சரி சரி.
இது கொற்றாலம், கொற்றால கொஞ்சம் கொஞ்சம் மீன் கொஞ்சம் இல்லையா?
ம்
அதுதான்.
சரி, இதான் நான் சொன்னேன். நாங்கள்
ம்
சரி சரி சரி.
அவருக்கு தான் கடிச்சிருக்கு, இவர் இழுத்துருக்கார்.
பெரிய மீன் இருந்தாலும்
தெரியாது.
பாயில் தாண்டி
சரியான ஆழமாக இருக்குமே இது. இதுதான் துறைமுகத்தோட உள் நுழைவாயில். இதுக்குள்ளால தான் வருவாங்க. போய் பார்த்து எடுத்துகிட்டு வருவோம். சந்திரசன் என்ன பெருசாக இருக்குண்ணே, பாஞ்சு பிடிங்க. பெரிய மீன் என்ன ஆத்தி இதில் விளங்காது உள்ள. இது ஸ்டார்ட்லேயே நிற்கிது இப்போ இல்லை.
அது உள்ள லாக் பண்ணும் போய், புரியுதோ? இப்போ எப்படி அழைச்சாலும் ஆங்கர் மாதிரி இருக்கு.
தூண்டில் மீன் பிடிச்சிருக்காங்களா? ம், இந்த இந்த தொழில் போயிட்டு வராங்க. இதான் ஹார்பர் பாருங்க, பெரிய கண்டெய்னரோட பெட்டியில் வந்திருக்கு கப்பல் எல்லாம். இங்கே நாங்கள் அன்றைக்கு பார்த்தது, நேற்று பார்த்த வீடியோவில் பார்த்து நாங்கள் முன்னுக்கு, அதாவது இதற்கு அங்கால தான் ஆலிமலை இருக்குது. ஸோ அங்கேருந்து நாங்கள் இந்த பகுதியை பார்த்தோம். இந்த இங்கேருந்து உங்களுக்கு காட்டிட்டு இருக்கேன் கப்பல் பகுதியை. பெரிய பெரிய கண்டெய்னர்லாம் இருக்குது. நைட்டில் இந்த பகுதியில் நின்று பார்த்தீங்கன்னு சொன்னால் வியூ அவ்வளோ அழகாக இருக்கும். இப்போ நீங்கள் பார்க்குற இந்த துறைமுகம் தான் Vizhinjam ஹார்பர். அதாவது இப்போ ஆசியாவிலே மிகப்பெரிய துறைமுகமாக வந்து விருத்தி செய்யப்படுற இடம். அதனால தான் இந்த பாதுகாப்பு போட்டிருக்காங்க, யாரும் உள்ளே போக முடியாது. ஸோ இங்கேருந்து பார்க்கும்போது தெரியுற அந்த உலக தேசத்தில் உண்டா இருக்குது பாருங்க அந்த இயேசுநாதர் சிலை. அதே மாதிரி இந்த ஃபோனில் அந்தளவு இதை கேப்சர் பண்ண முடியல. உண்மையாகவே பார்த்தீங்கன்னு சொன்னால் அவ்வளோ அழகாக இருக்குது. அதோட இதை பார்க்குறதுக்கே இந்த பகுதியில் நிறைய பேர் நிற்கிறாங்க. Vizhinjam இதில் இன்ஃபர்மேஷன் போட்டிருக்காங்க, அதை விட்டுட்டு நம்மளும் தெரியாமல் நிற்கிறோம். பொதுவாக இந்த பகுதிக்கு வரேன்னு சொன்னால் இங்கே இருக்கிற லோக்கல் பீப்புள் யாராவது தெரிஞ்சால் மட்டும்தான் இந்த பகுதிக்கு வந்து நாங்கள் வீடியோ காணொலிகள்லாம் எடுக்கலாம்.
நாங்கள் ஹார்பருக்கு போயிட்டு வரும்போது பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு கடையில் தான் சாப்பிட்னாங்க. உண்மையாகவே ஃபுட்டு விலை வந்து ரொம்ப லாபமாக இருந்தது. அதனால தான் வந்து இப்போ நான் வீடியோ எடுத்துகிட்டு இருக்கேன். பார்த்தீங்கன்னா சொன்னால் இது சிக்கன் கறி அதுன்னு கொடுக்குறாங்க. ஏன் நான் இந்த கடைகளை எடுத்து போடுறேன்னு சொன்னால் உங்களுக்கு தெரியும், தூரத்துலேருந்து வாராக்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் எந்த இடத்துல பாதுகாப்பாக சாப்பிடலாம் விலை குறைவா அப்படிங்கிறது வந்து ஒரு பெரிய இது சந்தேகமாகவே இருக்கும். அதனால தான் நான் வந்து இந்த கடைகளை காட்டுறேன். நேம் ஆ மஜ்லிஸ். ஆ மஜ்லிஸ் இந்த இருக்குது. ஓகே ஓகே, அந்த இருக்குது வித்தி கடை. இறைவனுக்கு நன்றி. அப்படியே கோயில் இது.